அனைவருக்கும் வணக்கம். இந்த mahabharata கதையுடைய தொடக்கத்தை வந்து போன நிகழ்ச்சியில பார்த்தோம். அதனுடைய முடிவுகளை வந்து இந்த நிகழ்ச்சியில பார்ப்போம். அதாவது அதனுடைய இன்னும் விரிவாக்கமா இன்னும் வரப்போகிற நிகழ்ச்சியில அதனுடைய முடிவு என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை பார்ப்போம். நம்ம அனைவருக்கும் தெரியும், பாண்டுவினுடைய தம்பி விதுரன், அதாவது திருதராஷ்டிரனுக்கும் தம்பி விதுரன். இந்த விதுரன்ற ஒரு கதாபாத்திரமானது mahabharata போர்ல வரவே வராது. இந்த விதுரனை பற்றி சொல்லணும்னா, இவன் ஒரு தாசிக்கு பிறந்தவன். அதாவது ஒரு சமையல்காரியன்னு சொல்லப்படுற ஒரு தாசி பெண்ணுக்கு பிறந்தவன். அதனால இவனை அரச குலமா கன்சிடரே பண்ணல. இவனுக்கான ராஜ்ய பங்குகளை தரவும் பல பேர் வந்து எதிர்த்தாலும் சத்தியவதின்ற இவனுடைய ராஜமாதா இவனுக்கான ராஜ்யத்தினுடைய பங்கை தந்தாங்க. இவனை பல பேர் ஒதுக்கினாலுமே இவனுடைய வீரத்தை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பலசாலி இவன். இவன் போய் நின்றானா இவனால எதிரில் இருக்க சக்திகளை, அவனுடைய பாதி சக்திகளை அப்படியே எடுக்க முடியும். இவனோட வில்விதையில இவனை அடிச்சுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட வீரனை கிருஷ்ணர் ஒரு சூழ்ச்சி மூலமா, அவர் தந்திரத்தின் மூலமா இவரை போர்ல பங்கேற்க விடாம செய்கிறார். அதனால இவர் போர்ல பங்கேற்காம இருக்கார். இவர் ஒரு ஒரு முறை அந்த mahabharata போரில் பங்கேற்று இருந்தால், ஒரு முறை அந்த மாதிரி பங்கேற்கணும்னு இவர் நினைச்சு போயிருந்தாங்கன்னா அந்த நேரத்துல mahabharata போருடைய அந்த ரிசல்ட் ஆனது மாறி இருக்கும். அப்படியான ஒரு வீரனா இந்த விதுரன்ற ஒரு கேரக்டர் இந்த mahabharatத்துல வந்துட்டு போறாரு. அவர் போர்ல பங்கேற்கல. ஆஹ் இவருடைய சக்தியை பத்தி நம்ம சொல்றோம். இவர் தான் மிக சக்திசாலி. இவரை தோக்கடிக்க முடியாது யாராலையுமே. இவர் வில்லால் இவரை வெல்ல முடியாது. ஏன்னால் இவர் வில் வித்தையில் பெரும் வில்லனாக இருந்தார். அதாவது அந்த வில் பயிற்சியில் இவரை அடித்துக்கொள்ள ஆளே கிடையாது. அப்படி இருந்த இந்த விதுரன் இந்த போரில் பங்கேற்காமல் இருக்கிறார். சரி, துரியோதனன் கொல்லப்பட்டார். அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரம் ஏந்தி பரீட்சித் என்ற மகன் பிறக்கிறான். யார் இந்த பரீட்சித்? அபிமன்யனுடைய புதல்வனாக பரீட்சித் பிறக்கிறான். பிற்காலத்தில் பாகவதம் கேட்கிறான் இந்த பரீட்சித். இந்த பாகவத புராணம் கேட்கிற இந்த பரீட்சித்துடைய கதையானது எப்படின்னா, இவன் இறக்கப் போகிறான் என்று இவனுக்கு தெரிந்துவிடும். இறக்கும் தருவாயில் இவன் என்ன செய்வது என்று யோசிக்கும் போது ஒரு ஒரு முனிவர் வந்து சொல்கிறார், யாருக்குமே இறக்கும் பொழுது என்று என்னவென்று யாருக்கும் தெரியாது. இற இறக்கும் பொழுது என்பது என்று இறக்கப் போவோம், என்ன ஆகும் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் உனக்கு வந்து ஆஹ் நீ எப்போ இறக்க போற அப்படின்ற ஒரு விஷயமே தெரிஞ்சிருக்கு. நம்ம இறக்க போறோமா இல்லையா அப்படின்றத வந்து நமக்கே தெரியாது. ஆனால் உனக்கு தெரிஞ்சிருக்கு. போய் பாகவதம் கேளு, சுகபிரமர் அப்படின்ற கிட்ட போய் கேளுன்னொடனே சுகபிரம மகரிஷின்னு வந்து ஒரு கிளிமூக்குடைய ஒரு மகரிஷி கிட்ட இந்த பரீட்சித்துன்றவன் வந்து பாகவத புராணம் கேட்கிறான். அரசன் என்ன செய்கிறான் அப்படின்னா, mahabharatத்தையும் மற்றும் vishnuவுடைய அனைத்து கதைகளையும் சுகபிரம்மர் கிட்ட கேட்கிறான். சுகபிரம்மர் வந்து இவனுக்கு உபதேசம் செய்கிறார். பாகவத புராணமாக இவன் அனைத்தையும் கேட்கிறான். பாகவத புராணம்ங்கிறது வந்து திருமாலுடைய லீலைகளை பற்றி, திருமாலுடைய அவதாரங்கள் பற்றி கூறக்கூடிய ஒரு நூல். அந்த நூலில் இருக்க கதைகளை கேட்டு கிருஷ்ணர் எப்படி வளர்ந்தார், ராமர் எப்படி வளர்ந்தார், இவன் எப்படி வளர்ந்தார் என்பதையெல்லாம் கேட்டு இற இறப்புன்றதை அவன் சந்திக்கிறான். அப்படி இறக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது இவனுக்கு என்னவெல்லாம் தெரிய வேண்டுமோ அதனை எல்லாம் இறைவன் இவனுக்கு கொடுத்ததாக நம்ம பார்க்கிறோம். இறக்கும் தருவாயில் அனைவரும் ஏதேதோ செய்யும் செய்வார்கள், செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இவனுக்கு இறந்த இறக்கும் நாளும் தருவாயும் தெரிந்தே இவன் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்க பாகவதம் கேட்டு இறைவனிடம், ஆஹ் அதாவது இறைவனின் ரூபமாக இருக்கும் சுகபிரமனிடம் கேட்டு இறைவனுடைய காலடியை அடைகிறான். இறைவனுடைய கதை நமக்கு முடியுது. சரி, இப்ப mahabharata போர் முடிந்து விட்டது. தர்மர் வந்து பதவி ஏற்க போகிறார். அவங்க அஸ்தினாபுரத்துக்கு வராங்க. கௌரவர்கள் நூறு பேரையும் துவம்சமாக்கி பாண்டவர்களை ஜெயிக்க, அஸ்வத்தாமனுக்கு கண்ணன் நீ சஞ்சீவியாகத்தான் கடைசி வரை இருப்பாய் என்று சொல்ல, அந்த கதையானது இன்றளவும் கல்கின்ற திரைப்படம் மூலமும் அனைவருக்கும் தெரிய, இப்படியெல்லாம் அது ஒரு பக்கம் போக, இந்த நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா பாண்டவர்கள் போறாங்க. பாண்டவர்கள் போயிட்டு பதவி ஏத்துக்க போறாங்க. பதவி ஏத்துக்கிற நேரத்துல அவர்களை எல்லாம் திருதராஷ்டிரன் வரவேற்கிறான். திருதராஷ்டிரன் வந்து வரவேற்று, வா அனைவரும் வாங்க வாங்கப்பா அப்படின்னு உடனே எல்லாரும் காலையில இருந்து ஆசீர்வாதம் வாங்க பீமனை மட்டும் கூப்பிடுகிறார். பீமன் கிட்டே போகும்பொழுது அவரை கொன்று விடலாம் என்று திருதராஷ்டிரன் எண்ணுகிறான். காரணம், பீமன் தான் தன்னுடைய நூறு புதல்வர் புதல்வர்களை கொன்றான் என்ற காரணத்தினால்தான். ஏன்னா பீமன் வந்து சபதம் போட்டிருப்பான், உங்கள் நூறு பேரையும் கொன்றுவிட்டு dushasan உடைய ரத்தத்தை பாஞ்சாலியினுடைய தலையில் தடவுகிறேன் என்று ஒரு சபதம் போட்டிருப்பான். அந்த சபதத்திற்காக பீமன் வந்து dushasan ஐ கொன்று அவனுடைய ரத்தத்தை தானும் பருகி பாஞ்சாலியினுடைய தலையில் அதை வைத்து அபிஷேகம் செய்வான். அந்த துரியோ அந்த துரியோதனையும் கொன்றவன் அவன் தான். அதனால அவனை கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரன் ஒரு சக்தி இருக்கு. திருதராஷ்டிரனால பார்க்க முடியாத தவிர அவனுடைய பலத்துக்கு ஈடுன்னு யாருமே கிடையாது. வா அப்படின்னு சொல்லி ஆலிங்கனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஆலிங்கனம்னா கட்டி பிடிப்பது. அந்த ஆலிங்கனம் செய்ய வந்து பீமனை அழைக்க பீமன் வரும் நேரத்தில் கண்ணன் அதை தடுத்து ஒரு பொம்மையை வைக்கிறார். பீமன் போல செய்யப்பட்ட ஒரு பொம்மையை வைக்க அதை அப்படியே ஆலிங்கனம் செய்வதாக நினைத்து அதை அப்படியே வெடிக்க வைக்கிறான் அந்த பொம்மையை தன் கைகளால். இப்படியாக பீமனை கொல்லணும்னு நினைத்த உடனே பீமன் சொல்கிறான், உடனே என்னை மன்னித்து விடு என்று திருதராஷ்டிரன் கதற இவர்கள் அர அரசவை ஏற தர்மரான யுதிஷ்டர் வந்து மகாராஜாவாக ஆகிறார். அந்த இடத்தில் அஸ்தினாபுரத்தின் இந்த குரு வம்சமானது பாண்டவர்களுடைய கையில் வருவதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பரீட்சித்துடைய கதையெல்லாம் அது தனியாக போகிறது. இப்போ அந்த கதை முடிகிறது. கண்ணன் கண்ணன் என்ன ஆகிறான், கண்ணனுக்கு என்ன நடக்கிறது? gandhari வந்து கண்ணனை பார்க்கறா. என்னுடைய நூறு புதல்வர்கள் சாவது பாண்டவர்களால கூட கிடையாது, ஆனா நீ சூழ்ச்சி பண்ணி கொண்டுட்ட பத்தி அப்படிங்கிறா. நான் என்னம்மா பண்ணேன்னு கேட்கும்பொழுது, நீ தானே சூழ்ச்சி பண்ணன உடனே, ஆமா அன்னையே நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறனாலும் உடனே கண்ணனுக்கு சாபம் விடுகிறாள். உன்னுடைய வம்சமாக இருக்கும் அந்த துவாரகை நகரம் பற்றி எரியும். எந்த யாதவருக்காக நீ அந்த நகரத்தை தொடங்கினாயோ, நகரத்தை தொடங்கி அதற்கு அரசனாக ஆனாய் அந்த யாதவர்களே அடித்து கொண்டு சாவார்கள். அந்த நகரம் முற்றிலுமாய் அழிந்து கடலுக்குள் போகும், நீயும் வேடுவனால் கொல்லப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை விட்டவனே, நான் பண்ண தப்பு தான், நீங்க நீங்க கொடுத்த சாபத்தை ஏத்துக்கிறேன்றாரு. இந்த பகவத்கீதையிலே கண்ணன் சொல்லிருப்பாரு. அதாவது குணகர்ம விபாகசான்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று பார்த்திருப்போம். அதாவது அவருடைய அவர் செய்ததுக்காக அந்த கர்மமானது இறைவனாகவே இருந்தாலும் கர்ம வினையிலிருந்து அவனுக்கு எந்த ஒரு எக்ஸ் எக்ஸ் எக்ஸப்ஷனும் கிடையாது. இறைவனாகவே இருந்தாலும் அவன் அந்த கர்மத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படியாக கண்ணனுடைய வாழ்க்கை அவ்வாறே முடிவதாக நாம் mahabharata த்தில் பார்க்கிறோம். அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நேற்றைய செய்வினை இன்றாகும் ஊழ்வினை நாளையாக்கும் வாழ்வினைன்னுவாங்க. அதுதான் கண்ணனுடைய வாழ்க்கையில நேற்று அவர் செஞ்சது நேற்றைய செய்வினை இன்றாகும் ஊழ்வினை, இன்றைய வாழ்க்கையினுடைய ஒரு வினையாக மாறி நாளை ஆக்கும் வாழ்வினை, நாளைக்கு வாழ்க்கையை அது மாத்திருச்சு. அந்த மாதிரியான வாழ்க்கையாக கண்ணனுடைய வாழ்க்கை மாறதை நம்ம இங்க பார்க்கிறோம். கண்ணனுடைய வாழ்க்கையும் அவ்வாறாக நடந்து கண்ணனும் வந்து அவருடைய நகரம் அழித்து அவரே அவர் நகரத்தை அழிக்க நேரிட்டு, காரணம் நகரத்தில் ஒற்றுமை இல்லாமல் போய் நகரம் சிதறி மக்கள் பிதறி மக்கள் அடித்து கொண்டு சாவ நகரமும் தண்ணீரில் மூழ்க கண்ணன் அதனை அழித்து விட்டு ஒரு புறம் செல்ல வேடுவனால் காலில் அம்பிடப்பட்டு அந்த வேடுவனால் கண்ணன் சொர்க்கலோகம் அடைவதை கண்ணன் கண்ணாவதாரம் முடிவதை நம்ம அங்க பார்க்கிறோம். ருக்மணி சத்யபாமா என்று இருந்த கண்ணனுக்கும் இதே கதிதான். காரணம் கர்மம் என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். கர்மத்திலிருந்து யாராலும் தப்பிக்கவே முடியாது. அவ்வாறாக இந்த கண்ணனுடைய வாழ்க்கையானது அங்கு முடிந்து இறைவன் அந்த வேடுவனுக்கு காட்சி கொடுத்து நீதான் என்னை கொல்ல வேண்டும் என்பது, அதாவது நீதான் என்னை என் மீது அம்பிட வேண்டும் என்பது விதி என்று சொல்ல அவனும் அந்த கண்ணனுடைய காலில் சரணாகதி அடைந்த ஒரு காட்சியினை இன்றும் நேபாளத்தில் இருக்கும் ஒரு நேபாளத்தில் இருக்கும் ஒரு இடத்தில் நம்ம பார்க்கிறோம். முக்திநாத் என்ற இடத்தில் அந்த கண்ணன் முக்தி பெற்ற இடம், அதாவது கண்ணனுக்கு அந்த வேடுவன் முக்தி கொடுத்த இடத்தில் இன்றளவும் அந்த வேடுவன் போல ஒரு ஒருவர் அமர்ந்திருக்க கண்ணன் அவருக்கு காட்சி கொடுப்பதாக ஒரு சிலை ரூபத்தில் விக்கிரக ரூபத்தில் அங்கு இறைவன் காட்சி கொடுக்கிறார். இவ்வாறாக இந்த கண்ணனுடைய வாழ்க்கை முடிந்து அடுத்ததாக நாம் வந்து நரசிம்ம அவதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஆர்டரா அவதாரத்தை பார்க்கவில்லை, நம்ம வந்து எதெல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருக்கோ அதெல்லாம் பார்க்கணும். இந்த நரசிம்ம அவதாரம்ன்றது நிறைய பேருக்கு தெரியும். காரணம், இந்த நரசிம்மர்ன்ற ஒரு கல இந்த ஒரு சிங்கமுகம் கொன்ற ஒரு பெருமாளானவர் தமிழ்நாட்டில் இருக்காரோ இல்லையோ, ஆந்திராவில் இவரை என்ன சொல்றது, இவருக்கான கோவில்கள் அதிகமாக இருக்கின்றது. மனித ரூபத்திலும் மிருக தலையுடனும் இருக்கும் ஒரு இறை அம்சம். எதற்காக அவதாரம் எடுக்கிறார்? பக்தனுக்காக. என்ன பக்தனுக்காக? தர்மத்தை நிலைநாட்ட தானே அவதாரம் எடுக்கணும். என்ன பக்தனுக்காக அவதாரம்னா, பக்தனுக்கும் தர்மம் கிடைக்கவில்லை என்றால் அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் இறைவன் அவதாரம் எடுப்பார் என்பதற்காகத்தான் இந்த நரசிம்ம அவதாரம் என்று இறைவனால் ஒன்று எடுக்கப்படுகிறது. நரசிம்ம அவதாரத்தில் என்னெல்லாம் செய்கிறார் அப்படின்னா, அந்த பக்தனுக்கு இருக்கும் கஷ்டத்தை எல்லாம் கண்டுகொண்டு கடைசியில் பக்தனை அந்த அந்த பக்தனுடைய அப்பா அவனை வந்து எந்த இடத்தில் கடவுள் இருக்கிறார் என்று சொல்ல சொல்லும் பொழுது அவனை குடுமைப்படுத்தி அந்த தந்தையை கொன்று பக்தனுக்கு தந்தையாக மாறுகிறார். இன்னைக்குமே நரசிம்மர் கோயில்லாம் நம்ம பார்த்தோம்னா பிரகலாத வரதன் என்று சொல்வார்கள். அதாவது பிரகலாதனே அரசனாக மாறுவதால் அது பிரகலாத வரதன் என்று சொல்வார்கள். அப்படியாக இந்த பிரகலாதன் அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு, அதாவது இந்த ஒரு பக்தனுக்கு நரசிம்மர் என்ற ஒரு திருமாலான ஒரு பெருமாள் எவ்வாறெல்லாம் உதவி செய்கிறார், எந்த இடத்திலெல்லாம் உதவி செய்கிறார், என்ன கஷ்டத்தை சார் இவன் அனுபவிச்சான், என்ன சார் நடந்துச்சு இந்த தசாவதாரத்தில், நரசிம்மாவதாரம் அப்படி என்ன சார் ஃபேமஸ், நரசிம்மாவதாரம் நரசிம்மாவதாரம் அதில் என்னதான் இருக்கு. இன்னைக்கும் ஆந்திராவில் பல கோயில்கள் இருக்கிறத பார்க்குறோம், தமிழ்நாட்டிலையும் சில பல கோயில்கள் இருக்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டிலையும் நிறைய நரசிம்மர் கோயில்கள் இருக்க தான் செய்யுது. நிறைய நிறைய பேர் இந்த நரசிம்மரை பற்றி பேசுறதே கிடையாது. பெருமாளுடைய அவதாரமாக இருக்கிற இந்த நரசிம்மருக்கு ஏன் இன்றளவும் வந்து ஒரு இவ்வளவு கோவில்கள் இவ்வளவு முக்கியத்துவம் இந்த வைணவத்தில் இருக்கு? யார் இந்த நரசிம்மர்? என்னதான் என்னதான் வந்து ஒரு விஷயம் இந்த நரசிம்மருக்காக ஏன் இந்த அளவு பக்தர்கள் இருக்காங்க? இந்த அளவான மடாலயங்களும் சில மடாலயங்கள் இருக்கு, அது ஏன் இருக்கு? நரசிம்மரை பூஜிக்கும் சங்கர பீடங்களும் இருக்கு, அதாவது அத்வைதிகளும் உண்டு, விசிஷ்டாத்வைதிகளும் உண்டு, துவைதிகளும் உண்டு. என்ன சார் இந்த நரசிம்மர் அப்படி என்ன பண்ணார், நரசிம்மர் யாரு என்ன என்பதையெல்லாம் அடுத்து வரும் காணொளிகள்ல தெளிவா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.